அதாவது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும். வீட்டில் வந்து அவங்கவுங்க ஆடைகளை அவங்கவுங்களே துவைக்கணும். அவங்கவுங்க இருப்பிடத்தை அவங்கவுங்களே தூய்மை செய்யணும். அப்போ அந்த நல்ல பழக்கத்தை எங்கேருந்து கற்றுக்கிறது அப்படின்னா உணவிலிருந்து தான். நீங்கள் வந்து அதற்கான உணவை சாப்பிடணும். அதற்கான உணவை சாப்பிடாம அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யவே மாட்டாங்க. அதற்கான உணவு என்ன? என் வேலையை என் வீட்டில் என்னுடைய துணிகளை நான் துவைக்கணும் அப்படின்னா நான் என்ன உணவு சாப்பிட்டா அது நடக்கும். அதனால் உணவில் தான் எல்லாமே இருக்குது. உணவு தான் நல்ல பண்பு. நல்ல உணவுகள் நல்ல பண்புகளை கொடுக்கும். அடிமை உணவுகள் வந்து அடிமைத்தனத்தை தான் கற்பிக்கும். நீங்கள் இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், உங்கள் வேலையை நீங்கள் செய்ய மாட்டீங்க. உங்கள் வேலையை அடுத்தவங்ககிட்ட கொடுப்பீங்க, அடுத்தவங்கள டிஸ்டர்ப் பண்ணுவீங்க, அடுத்தவங்கள வந்து இடையூறு செய்வீர்கள். பிறருக்கு இடையூறு செய்கிற உணவு முறை இது. இப்போ வீட்டுக்கு வீடு ஏன் வந்து வந்து ஆண்கள் வந்து அவங்க ஆடைகளெல்லாம் துவைக்கிறது கிடையாது, வீட்டில் எந்த வேலையும் செய்கிறது கிடையாது அப்படின்னா அதுக்கு அந்த உணவு தான் காரணம். நீங்கள் உணவு மாற்றாமல் நீங்கள் நல்ல பழத்தை க நல்ல பழக்கத்தை கற்றுக்கொள்ளவே முடி முடியாது. நீங்கள் அது மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இது போன்ற உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் வேலையை நீங்கள் செய்ய மாட்டீங்க. செய்யணும் சோம்பேறித்தனம் தான் வரும், சும்மா தான் கிடப்பீங்க. அதனால் வீட்டில் உள்ள வேலைகளை செய்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் மேலே அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு மற்றவங்க எல்லாருமே சும்மா இருப்பாங்க. இது சோம்பேறி சோம்பேறி உணவுகள். அதனால் நீ சோம்பேறியாக இருக்கணுமா, இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோ தோசையை நீ சாப்பிடு, நீ சோம்பேறி ஆகிடுவ. பிரியாணி, பழைய சாதம் இதெல்லாம் சாப்பிட்டா நீ சோம்பேறி ஆகிடுவ. அப்போ நீ அடிமையாக இருக்கணுமா, பிறரை அடிமைப்படுத்தணுமா, பிறரை வந்து டிஸ்டர்ப் பண்ணணுமா, வீட்டில் உள்ளவங்களே நீ அடிமையாக பார்க்கணுமா, அதுக்கு இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸ், ஐஸ்கிரீமு, பிரியாணி, ப மீன், முட்டை, க கருவாடு, மாமிசம் இதெல்லாம் சாப்பிட்டு நீ மற்றவங்கள அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவ, மற்றவங்கள டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருவ. பிறரை வந்து நீ சோம்பேறியாக இருந்துட்டு உன் வேலைகள்லாம் மற்றவங்கள்ட்ட கொடுக்க ஆரம்பிச்சிருவ. அப்போது இப்போ அதே மாதிரி பெண்கள் பார்த்திங்கன்னா பிறருடைய வேலையை செஞ்சிட்ருப்பாங்க. பிறருடைய வேலையை அவ்வளோ எளிதாக செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ நீ பிறருடைய வேலையை செய்யணுமா, உன் வேலையை செய்யாமல் உன் வேலையை செய்கிறதோடு நிறுத்திக்காமல் பிறருக்கு நீ அடிமையாகணுமா, அப்போ நீ இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிடு. பிரியாணி, நூடுல்ஸு, ஐஸ்கிரீமு, பிரியா பப்ஸு, பேக்கரி உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டேன்னா நீ பிறருக்கு அடிமையாகிடுவ. பெண்களாக இருந்தால் நீ பிறருக்கு அடிமையாகுவ, ஆண்களாக இருந்தால் பிறரை அடிமைப்படுத்துவ. அடிமைப்படுத்துகிற குணம் வந்து எங்கேருந்து வருது? ஆண்களுக்கு இந்த உணவிலிருந்து தான் ஆரம்பிக்குது. பிறருக்கு அடிமையாகிற குணங்கள் குணம் எங்கேருந்து வருது? பெண்களுக்கு. வெளியும் வேலைக்கு போவாங்க, பணத்தை சம்பாதிக்கிற வேலையை பெண்கள் வந்து வெளியிலையும் வேலைக்கு போவாங்க. வீட்டுக்கு வந்தாலும் வீட்டில் உள்ள வேலைகளை எல்லாத்தையும் அவங்க செய்வாங்க. காலைல நாலு மணிக்கு எழுந்திரிச்சி அப்புறம் வந்து எல்லா வேலையும் சமைச்சு எல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு போவாங்க. வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வருவாங்க. நைட்டு வந்தாலும் ஆண்கள் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அது ஆண் பிள்ளைகளும் அவங்களும் வேலை செய்ய மாட்டாங்க. அதனால் அந்த அந்த அதுக்கு காரணம் என்னது? அந்த உணவுகள் தான். அப்போது உங்கள் நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகள் வந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே செய்யணும், அவங்கவுங்கள ஆடைகளை அவங்கவுங்களே துவைச்சிக்கணும். அதான் நல்ல பண்புங்கிறது. அதுதான் பிறரை இடையூறு செய்யாமல் இருக்கிற பண்புகள் தான் நல்ல பண்புகள். உனது வேலையை நீ மற்றவங்ககிட்ட கொடுக்குற பாரு, அது கெட்ட பண்பு. அப்போ அந்த கெட்ட பண்பு எங்கேருந்து உருவாகுது? நீ உண்ணுகிற உணவிலிருந்து தான் உருவாகுது. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்ட உடனே ஆண்களுக்கு ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். அதாவது அளவுக்கு அதிகமான வலிமை வந்துவிடும். அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே பெண்களை பார்த்த உடனே இவங்களுக்கு போய் நாம் ஏன் பயப்படணும், பெண்கள் வந்து உடல் அளவில் மென்மையாக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த பெண்களுக்கு நாம் ஏன் பயப்படணும்? நாம் சோம்பேறித்தனமாக இருப்போம். சோம்பேறித்தனமாக இருந்துட்டு நம்முடைய வேலைகளை அவங்ககிட்ட கொடுத்துருவோம். பெண்களுக்கு என்ன வந்துடும் அப்படின்னா ஆண்களை பார்த்தோன்னா பயம் வந்துடும். இந்த இந்த அ இந்த உணவுகளை சாப்பிட்ட உடனே ஆண்களும் ஆண்களும் பெண்களும் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, இந்த தானிய உணவுகள், மாமிச உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்ட உடனே பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடலில் வலிமை அதிகமாகிடும். அப்படி அப்படி அதிகமாகும்போது ஆண்களின் உடல் வலிமை அதிகமாக இருக்கும், பெண்கள் உடல் உடல் வலிமை அதுக்கு உள்ளதாக இருக்கும். அதுக்கு ஆண் என்னதான் நீ வந்து இந்த இட்லி, பூரி, பொங்கல் சாப்பிட்டாலும் பெண்களுடைய உடல் வலிமை ரெண்டு பேருக்கும் கூடும்போது எப்போதும் போல் ஆண்களுடைய உடல் வலிமை அதிகமாக இருக்கும், பெண்கள் கம்மியாக இருக்கும்போது ஆண்களை பார்த்தா பெண்கள் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு பயம் அதிகமாகிடும். பயம் அதிகமானோன்னா ஆண்களுக்கு உடனே சேவை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க, அடிமையாக வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அவன் சொல்லாமலே அவனுக்கு உணவு சமைக்க கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க, துணியெல்லாம் துவைச்சி போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த அடிமையாக மாறிடுவாங்க, அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஆண்கள்னால் அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, பெண்கள்னால் அடிமையாக மாற ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ அந்த மாதிரி ஒரு இந்த உணவு மாற்றாமல் நீங்கள் அடிமைத்தனத்தை மாற்றவே முடியாது. நீங்கள் நீங்கள் வந்து அப்போது உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும்னா நீங்கள் உணவை மாற்றணும். இந்த த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு இதெல்லாம் சாப்பிட சாப்பிடக்கூடாது. அதை தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், கடலைகள், தயிர், மோ மோர், பால், பால் பால் குடிக்கலாமா வேண்டாமான்னு நான் திரும்ப அடுத்தடுத்த வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். எனக்கு அதில் சந்தேகம் இருக்குது. இன்னையிலேருந்து நான் பாலை நிறுத்தியிருக்கேன். பால் குடிக்கிறத, டீ குடிக்கிறத நான் நிறுத்தியிருக்கேன். மோர் குடிக்கிறத நிறுத்தியிருக்கேன். அதன் அடிப்படையில் எனக்கு ஒரு உண்மை கிடைக்கும். நீங்கள் எதுவும் க எதுவும் உண்மை தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல அதுலேருந்து விடுபடணும். அதை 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 வந்து சாப்பிட்டுக்கிட்டே அதை குடிச்சிக்கிட்டே உங்களுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடாது. அது குடிக்கலாமா வேண்டாமான்னா முதல்ல அதை நிறுத்தணும். மக்களுக்கு வந்து விடுபட தெரியல, அடிமையாகவே இருக்காங்க. அதனால தான் உண்மைகள் தெரிய மாட்டேங்குது. ஒன்றை விட்டு பாருங்கள், ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாள் குடிக்கலைன்னா ஒன்றும் கெட்டு போகாது. குடிக்காமல் இருக்க முடியுது, உயிரோடு தான் வாழ்கிறோம், உயிரோடு தான் இருக்கிறோம், செத்து போகல. ரெண்டு மூணு நாள் டீ காஃபி குடிக்கல, பால் குடிக்கல அப்படின்னா செத்து போகல. நீங்கள் உயிரோடு தான் இருக்கிறீங்க அப்படின்னா உயிரோடு வாழ முடியும். பால் குடிக்கலைன்னா யாரும் செத்து போக மாட்டாங்க. அதானே உண்மை. அப்போ அந்த மாதிரி அதை நான் திரும்ப சொல்கிறேன். பால் குடிக்கலாமா வேண்டாமா, அதற்கான ஏதாவது எனக்கு தெரிந்த உண்மைகளை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து அடிமையாக இருக்கணுமா, அதுக்கு ஒரு உணவு இருக்குது. அடிமைப்படுத்தணுமா, அதுக்கு ஒரு அதுக்கு ஏற்ற உணவுகள் இருக்குது. அதான் இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிட்டா அந்த உடலில் அவ்வளோ ஒரு திமிர் வரும், அதில் சோம்பேறித்தனம் வரும், உடல் அளவில் எளிமையானவர்களை அடிமைப்படுத்துகிற குணம் வரும். பெண்களை பார்க்கும்போது பெண்களை பார்க்கும்போது எல்லா வேலையும் அவங்க பெண்களை பார்த்தோன்னா அச்சுறுத்தணுங்கிற அடிமைப்படுத்தணும். அடிமைப்படுத்தணும்னா என்ன அர்த்தம்? கோவப்படுத்தணும், கோபமாக பார்க்கணும், திட்டணும், அடி அச்சுறுத்த வேண்டும் என்கிற எண்ணம் வந்து ஆண்களுக்கு வந்துவிடும். அந்த உணவை சாப்பிட்ட உடனே அளவுக்கு அதிகமான வலிமை வந்த உடனே ஆண்களுக்கு பெண்கள் மீது உள்ள பயம் போயிடும். போயிட்டு பெண்களை பயமுறுத்துகிற குணம் வந்துடும். பெண்களை பார்த்து பயப்படுகிற குணம் இயற்கையில் ஆண்களுக்கு உண்டு. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்ட உடனே அவனுக்கு அளவுக்கு அதிகமான உடம்புல வலிமை வந்த உடனே பெண்களை பார்த்து பயமுறுத்துகிற அந்த குணம் வந்துடுது.
பெண்களை பார்த்து பயமுறுத்துகிற குணம் வந்துடுது, அச்சுறுத்துகிற குணம் வந்துடுது, அடிமைப்படுத்துகிற அந்த குணம் வந்து விடுது. பெண்களுக்கு ஆண்களை பார்த்தோன்னே ஆண்களையும் அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் பெண்களுக்கு வரும். யார் சாப்பிட்டாலும் சரி பெண்களுக்கும் வரும். அதனால தான் என்ன பண்ணுறான், பெண்களை வீட்டில் உட்கார வச்சுட்டு நான் உனக்கு வேலை பார்த்து சம்பாதிச்சு தரேன், நீ வீட்டில் எனக்கு அடிமையாயிரு, நான் வெளியில் அடி உனக்கு அடிமையாக இருக்கேன். அப்போது அந்த உணவை சாப்பிட்டா யார் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு அந்த அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் வந்துடும். அப்போ இது ஒரு ஒப்பந்தம், நீ வீட்டில் உள்ள எல்லா வேலைகளையும் எனக்கு நீ செஞ்சு போடு, பெண்களை பெண்களுக்கு உங்களுக்கு தேவையான பெண்களாகிய உங்களுக்கு தேவையான பணத்தை நான் வெளியில் போய் பணத்தை சம்பாதிச்சு உனக்கு கொடுக்குறேன். அப்போ நான் வெளியில் வேலை பா அது ஒரு அடிமைத்தனம்னா இது ஒரு அடிமைத்தனம். அடிமைத்தனத்துக்கு அடிமைத்தனம் சரியாக போச்சு. இது அடிமைத்தன நீதிமுறை அப்படின்னு மாதிரி அந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம். இந்த உணவை சாப்பிட்டா யாராக இருந்தாலும் சரி பிறரை அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் வரும், சோம்பேறித்தனம் வரும். ஒரு பெண்களுக்கு வீட்டு வேலைகளை செய்வதில் அவர்களுக்கு ஒரு சுறுசுறுப்பு, ஆனால் வெளியில் உள்ள வேலை செய்கிறதுல ஒரு சோம்பேறித்தனம். ஆண்களுக்கு வீட்டில் உள்ள வேலை செய்கிறதுல ஒரு சோம்பேறித்தனம், வெளியில் உள்ள வேலை செய்கிறதுல வேறு வழி இல்லை, அதை செஞ்சு தான் ஆகணும். வீட்டில் உள்ள வேலைகளை வேறு வழி இல்லை, பெண்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்கிறனால தான் ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒப்பந்தம். அந்த அளவுக்கு இந்த உணவுகள் வந்து ஒரு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும், அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பான்மையை கொடுக்கும். இந்த இட்லி, பூரி, தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இந்த உணவுகளை சாப்பிட்டாக்கா பிற அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்கிற ஒரு மனப்பான்மை வந்துடும். செயற்கை செயற்கையான உணவு இது, வன்முறை உணவு இது, அடிமை உணவுகள் இது. அதனால் உணவை மாற்றாமல் நீங்கள் உணவை மாற்றணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் சுதந்திரமாக இருக்கணுமா, நல்ல பண்புகள் வேண்டுமா? சுதந்திரங்கிறது நல்ல பண்பு தான், நல்ல பண்புகள் தான் சுதந்திரம். பிறரை வந்து பிறரது சுதந்திரத்துக்கு இடையூறாக இருக்கக்கூடாது, உங்கள் சுதந்திரத்திற்கு மற்றவர்கள் இடையூறு செய்ய அனுமதிக்கக்கூடாது. அப்படின்னா என்ன பண்ணணும், வீட்டில் வந்து சுதந்திரம் வீட்டில் இருந்து ஆரம்பிக்குது. உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும், அதுதான் சுதந்திரம். சுதந்திரங்கிறது நான் I'm a freedom அப்படின்னு சொல்லிட்டு பந்தா பண்ணிட்டு கிடக்கிறது கிடையாது. அது ரொம்ப கஷ்டமான விஷயம் சுதந்திரங்கிறது. உங்கள் வீட்டில் உங்கள் வேலையை நீங்கள் செய்யணும், அதுதான் சுதந்திரம். எப்போ இப்போ தெரியுதா சுதந்திரங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது? மற்றவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது, மற்றவங்களோட மற்றவங்கள இடையூறு செய்யக்கூடாது. இப்போ மற்றவங்களாம் உங்கள் அவங்க வேலையை உங்ககிட்ட கொடுத்தா எப்படி இருக்கும்? என்னுடைய ட்ரெஸ் எல்லாம் நீ துவைச்சி போடணும்னு உங்ககிட்ட கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ நீங்கள் சுதந்திரமாக இருக்க முடியுமா? அப்போ மற்றவங்க வந்து உங்களை இடையூறு செய்கிறாங்கன்னு தான் அர்த்தம். அப்போ நீங்கள் மட்டும் உங்கள் வேலையை மற்றவங்ககிட்ட கொடுக்குறீங்க, ஆண்களுக்கு சொல்கிறேன். அப்போது சுதந்திரங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ நான் சுதந்திரம் அப்படி ஊர் ஃபுல்லாக நீ சுற்றுலா பயணம் எல்லாம் போயிட்டேனாக்கா நீ சுதந்திரமா? ஜீன்ஸ் பேண்ட்லாம் போட்டால் நீ சுதந்திரமாயிடுவியா? அப்படி கிடையாது. உன்னுடைய வேலையை நீ செய்கிறியா? பிறரிடம் ஒப்பு கொடுக்க உன்னுடைய உணவை நீ சமைக்கிறாயா? உன்னுடைய உணவு உணவு உனக்கு தேவையான பணத்தை நீயே சம்பாதிச்சுக்கிறியா? அதுதான் சுதந்திரம். அதனால் அந்த சுதந்திரம்னா எவ்வளோ கஷ்டங்கிறது இப்போ புரியுதா? அதனால் அந்த மாதிரி இப்போ சுதந்திரமாக வாழ விரும்புகிறாயா? பிறரை பிறரை அடிமைப்படுத்தாமல் பிறருக்கு அடிமையாகாமல் வாழ விரும்புகிறாயா? அதற்கேற்ற உணவுகளைத்தான் நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன்.
என்ன உணவு? இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் சாப்பிடாதீங்க. இதெல்லாம் அடிமைப்படுத்துகிற உணவுகள், அடிமை ஆகிற அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உணவுகள் இதெல்லாம். அதனால் சரி, உப்பை தவிர்க்க முடியாது. உப்பு தான் வந்து அந்த அடிமைத்தனத்தை ஏற்படுத்துது. அதனால் உப்பை தவிர்க்க முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் நம்ம வாழ்கிற வரைக்கும் உப்பை தவிர்க்க முடியாது. உப்பை தவிர்த்து விட்டால் இன்னும் நல்ல சுதந்திரம் வந்துவிடும். அதனால் காய்கறி அந்த கி தானியங்களை சாப்பிடாதீங்க. மீன், முட்டை, கருவாடு இந்த இதெல்லாம் சாப்பிடாதீங்க. மாமிசம் இதெல்லாம் சாப்பிடாம காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்பு வகைகள், தேன், தயிர், மோர், பால் இந்த மாதிரி உணவை மட்டும் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சுதந்திரம்னா என்னென்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். மற்றவங்களை இடையூறு செய்ய நீங்கள் விரும்ப மாட்டீங்க. உங்கள் வேலையை நீங்களே செய்வீங்க. நல்ல பண்புகள் வரும், நல்ல பண்பு வரும், அறிவுங்கிறது வரும். மூட நம்பிக்கைலாம் ஏன் வருது? இந்த கெட்ட பண்பு தான் மூட நம்பிக்கைகள். பிறரை அடிமைப்படுத்துறது. இப்போ பெண்களை அடிமைப்படுத்தணும், பெண்கள் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னா என்ன? கெட்ட பண்பு தானே அது. கெட்ட பண்புகள், பெண்களை வேலை வீட்டில் அடிமைப்படுத்தணுங்கிற எண்ணம் தானே. அடிமைத்தனங்கிறது என்னது? கெட்ட பண்பு தானே. அவங்கள அடிமைப்படுத்தி அதனால் அதன் மூலம் வீட்டில் உள்ள வேலைகள் அவங்கள அடிமை, அந்த மாதிரி கெட்ட பண்புகள் தான் மூட நம்பிக்கைகள். அது ஒரு மூட நம்பிக்கையாக மாறுது. பெண்கள்னால் வேலைக்கு போகக்கூடாது, வீட்டிலே இருக்கணும் அப்படின்னு அந்த காலத்தில் இருந்தது. இப்போ தான் அது மாறிக்கிட்டு வருது. ஆனால் அது அந்த மாதிரி அது ஒரு மூட நம்பிக்கை தானே. அதுக்கு என்ன காரணம்? அடிமைத்தனம் தானே. அடிமைப்படுத்துகிற குணம் தானே காரணம். அப்போ அடிமைப்படுத்துகிற குணம் உங்களுக்கு உங்களுக்கு எங்கேருந்து வருது? உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலிருந்து தான் வருகிறது. குறிப்பாக தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள். இதை சாப்பிட்டீங்கன்னா பிறரை அடிமைப்படுத்துவீங்க. அப்போ அடிமைத்தனம்ங்கிறது ஒரு மூட நம்பிக்கைக்கு காரணமாக இருக்கிறது. அப்போ இந்த உணவுகளை சாப்பிட்டா உங்களுக்கு வந்து இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசைலாம் சாப்பிட்டா உங்களுக்கு அறிவு வளராது. மூட நம்பிக்கை தான் ஏற்படும், அடிமைத்தனம் தான் ஏற்படும். பிறரை அடிமைப்படுத்துவீங்க, பிறருக்கு அடிமையாவீங்க. அதனால் நீங்கள் சுதந்திரம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியாது. நல்ல பண்புகள்னால் என்னன்னு உங்களுக்கு தெரியாமல் போயிடும். நல்ல பண்புகளுக்கு அதற்கான உணவுகளை தான் நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். நான் பரிந்துரைக்கிற மனித உணவுகள், நான் சொல்கிறது வந்து மனித உணவுகள், ஏதோ என்னுடைய விருப்பம் கிடையாது. மனித உணவுகள், மனித உயிர்கள் உண்பதற்கு இயற்கையால் அனுமதிக்கப்பட்ட உணவுகள், அதைத்தான் நான் உங்களுக்கு பரிந்துரைக்கிறேன். அந்த உணவுகளை சாப்பிட்டா தான் உங்களுக்கு நல்ல பண்பு வரும். வேறு எந்த வழியிலையும் நீங்கள் நல்ல பண்புகளை ஏற்று வ வரவழைக்க முடியாது. இப்போ அதாவது நீங்கள் நல்லா இட்லி, பூரி, பொங்கல், தோசை எவ்வளோ பெரிய புத்தகம் படித்தாலும் சரி, திருக்குறள் படித்தாலும், பைபிள் பைபிள் படித்தாலும், குரான் படித்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல பண்பு வரவே வராது. அந்த உணவுகளை நீங்கள் மாற்றினா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பண்பு வரும். இந்த உலகத்தில் எவ்வளோ புத்தகங்கள் இருக்குது, எவ்வளோ அறிவுரைகளுக்கா பஞ்சம். ஏன் மக்கள் இவ்வளோ கெட்டது கெட்டது செஞ்சிட்ருக்காங்க? அந்த உணவு தான் காரணம். நல்ல உணவுகளை சாப்பிட்டா நல்லது ஏற்படும். அது ஒரு ஒருத்தர் வந்து சாப்பிடவே இல்லைன்னா துவண்டு போயிடுவார், சாப்பிட்டாருன்னா தெம்பாயிடுவார். அப்போ நல்ல உணவு சாப்பிட்டா நல்ல நல்ல ஒரு இது வரும். உணவு வந்து ஒருத்தருடைய ஒருத்தர் வாழ்கிறதுக்கே உயிர் தான், உணவு தான் காரணம். உயிர் வாழ்கிறதுக்கே உணவு தான் காரணம்னா உயிர் வாழ்கிற அவருக்குள் நல்ல பண்பு இருக்கிற கெட்ட பண்பு கெட்ட பண்புகள் ஏற்படுவது, நல்ல பண்புகள் ஏற்படுவது தீர்மானிப்பது எது? அந்த உணவு தான். அதனால் உணவை நீங்கள் சாதாரணமாக எடை போடாதீங்க. உணவுக்கும் பண்புக்கும் க தொடர்பு கிடையாதுன்னு நினச்சிக்காதீங்க.
உணவு தான் உங்கள் மனிதத்தன்மை உங்களுக்குள்ளே இருக்கணுமா? ஈவு, இரக்கம், கருணை அதெல்லாம் உங்களுக்கு இருக்கணும்னா அந்த உணவில் வந்து அந்த உணவில் வந்து கருணை இருக்க வேண்டும், இரக்கம் இருக்க வேண்டும், ஈவு த ஈவு இரக்கம்லாம் இருக்கணும். நீங்கள் ஒரு மாட்டை கொன்று சாப்பிட்றீங்கன்னா உங்கள்கிட்ட எங்கே கருணை இருக்க போகுது? ஒரு ஆட்டை கொன்று, ஒரு கோழியை கொன்று சாப்பிட்றீங்க, அதை மாமிசமாக சாப்பிட்றீங்கன்னா உங்கள்கிட்ட எங்கே கருணை இருக்கும், எங்கே இர இரக்கம் இருக்கும், எங்கே ஈவு இரக்கம்லாம் எங்கே இருக்க போகுது? இருக்காது. நல்ல ப அதனால் நல்ல உணவுகள் தான் நல்ல பண்புகளை தரும். தீய பண்புகளுக்கு தீய உணவுகள் தான் காரணம். தீய பண்புனா என்னென்னா, கெட்ட பண்புனா என்னென்னா, அடிமைத்தனம் தான் கெட்ட கெட்டதுங்க. அடிமைத்தனம் தான் தீய பண்புகள் ஆக மாறுகிறது, மூட நம்பிக்கைகளாகவும் மாறுகிறது.